இந்த சண்டே என்கிறதுக்கு ஏன் ஞாயிறு என்ற பெயர் வந்தது? நமது முன்னோர்கள் நமக்கு வழி வகுத்து கொடுத்த சூரிய வழிபாட்டை மறந்துவிட்டோம். அசைவ உணவு சாப்பிடுவர்களாக இருந்தாலுமே ஞாயிற்றுக்கிழமைகளில் அதை தவிர்ப்பது நல்லது என்பதுதான் கொடுக்கப்படும். சூரிய வழிபாட்டினாலே உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் நம்மால் தீர்த்து கொள்ள முடியும். ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சண்டே. என்ன பண்ண போறோம் சண்டே? நமக்கு என்ன பழகி இருக்கோம் அப்படின்னா, சண்டே லேட்டாக தூங்கி எழுந்திருக்கலாம், மெதுவாக ஒரு நான் வெஜிடேரியன் டயட் சாப்பிடலாம். நான் காமன் பீப்புளை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை ஸ்டைலை நமக்குள்ள ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த சண்டே என்கிறதுக்கு ஏன் ஞாயிற்றுக்கிழமை, ஏன் ஞாயிறு என்ற பெயர் வந்தது சிந்தித்திருக்கோமா என்னைக்காவது? ஏன் இந்த நாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று பெயர் வைத்தார்கள்? எதற்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை என்று பெயர் வந்தது? இந்த நாளுக்குண்டான சிறப்பு என்ன? என்ன விஷயம் இதில் இருக்கின்றது? நீங்க யாரையாவது கேட்டு பாருங்க, இன்னைக்கு ஏன் நீங்க எல்லாம் உலகம் முழுசும் அது சண்டே, அப்ப எதற்காக அது சண்டே என்று அழைக்கப்படுகின்றது என்பதை கொஞ்சம் நம்ம சிந்தித்து பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு நாளிலும் அந்த நாளுக்குண்டான கோள்களினுடைய ஆற்றல் காலையில சூரிய உதயத்தின் பொழுது, அதாவது இப்போ ஒரு உதாரணத்திற்கு நம்ம வைத்துக் கொள்ளலாம், காத்தால 6 to 7 மணி அளவிற்கு அந்த கதிர்கள் அதிகமாக பூமியில இருக்கும்ன்றதுனாலதான் அந்த நாளை அந்த கிரகத்தின் பேரிலே வழங்கக்கூடிய ஒரு வழக்கம் நமது சனாதன தர்மத்துல இருக்கு. இப்போ ஒவ்வொரு நாளும் அறிந்தோ அறியாமலோ கடவுள் இருக்கின்றான் என்று நீங்கள் நம்பினாலோ நம்பாவிட்டாலோ சனாதன தர்மம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றன, சண்டே ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரியனுக்கு உகந்த நாள். காலையில் 6 to 7 சூரிய உதயத்தின் போது சூரியனுடைய அலைவீச்சு நமது உடல்ல அதிகமாகப்படும். மூன் டே, மண்டே, திங்கள் தமிழ்ல. அப்போ திங்கள் காத்தால 6 to 7 சந்திரனுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்படியாக குருவார், அதாவது வியாழன், வியாழன் கதிரோட கதிர்வீச்சுக்கள் நமக்கு அதிகமாக இருக்கும். செவ்வாய், செவ்வாய் கிரகத்தின் கதிர்வீச்சு ஒவ்வொரு நாளுக்கும் அந்த நாளினுடைய காலையில 6 to 7 என்கின்ற நேரம், அதற்கு தான் ஹோரை என்று சொல்றோம்.
சரிங்களா? ஹோரை பார்த்து ஒரு காரியத்தை செய்வது என்பது ஒரு மரபு. சுபஹோரைகள்ல நம்ம செய்யறது ஒரு மரபு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிகழ்வு இருக்கும் பொழுது இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, இந்த சூரியனை பற்றி மட்டும் இப்ப நம்ம சிந்திக்கலாம். சூரிய வழிபாடு என்பது நமது தர்மத்துல நமக்கு வழங்கப்பட்டிருக்குது. ஷண்மத கோட்பாடு என்று சொல்கின்றோம். அதாவது சௌரம், கௌமாரம், கணபத்தியம், சைவம், வைஷ்ணவம் அண்ட் சாக்தம், இந்த ஆறு. அப்போ இதுல சௌரம் என்று சொல்லக்கூடியது சூரிய வழிபாடு, சூரிய உபாசனா என்று சொல்றோம். அப்போ இந்த சூரியனுக்கு நமது தர்மத்துல அதிகமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூரிய வழிபாடு என்பது காலப்போக்கிலே மறக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா, வாரத்தின் முதல் நாள், ஏன்னா சூரியன் தான் நடுவுல இருக்கு, சூரியனை சுற்றி அத்தனை கோள்களும் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது வாரத்தின் முதல் நாள் எது என்று நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு. ஆனா இன்னைக்கு என்னமா வழக்கத்துல இருக்கு? வீக்கெண்ட். சண்டேனா என்னது? வீக்கெண்ட், வாரத்தில் கடைசி நாள் என்று தள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு கோள்களினால் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு நம்ம அத்தனை பேரும் பரிகாரம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில நமது முன்னோர்கள் நமக்கு வழி வகுத்து கொடுத்த சூரிய வழிபாட்டை மறந்துவிட்டோம். இப்போ இனி வரும் ஒன்றிரண்டு பதிவுகள்ல எப்படி இந்த சூரிய வழிபாட்டை செய்ய வேண்டும், இதற்குண்டான ஸ்தோத்திரங்கள் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு சில விளக்கங்களை நான் கொடுக்கின்றேன். இப்பொழுது முதலாவதாக இந்த காலையில 6 to 7 நம்ம சூரியனை பார்க்க வேண்டும். இப்ப பாருங்க, நம்மளுடைய உச்சியில பைனியல் சுரப்பி என்று ஒரு சுரப்பி இருக்கின்றது. இதுதான் நம்ம மனோன்மணி, சிந்தாமணி என்று சொல்கின்றோம். இந்த பைனியல் சுரப்பி இப்ப பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுடைய அந்த சிம்பல்லே பாருங்க, மேல ஒரு அன்னாசி பழம் போன்ற ஒரு அமைப்போடு ஒரு பைனியல் சுரப்பி இருக்கும். நமது உடல் மன இயக்கங்களுக்கும் உடல் இயக்கங்களுக்கும் காரணமான ஒரு ஹார்மோனை சுரக்கக்கூடியதுதான் இந்த பைனியல் சுரப்பி. இப்போ இந்த சூரிய வழிபாடு நமக்கு என்ன கொடுக்கும் என்று சொன்னா மன அமைதியை கொடுக்கும். முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடுறோம். இதற்கு காரணம் என்னன்னு சிந்தித்து பாருங்க. நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி இயற்கைக்கு முரண்பட்டு போயிருக்கின்றது என்று. நைட் லைஃப், சூரியன் மறையும் பொழுது உணவை முடித்து கொண்டு படுக்க வேண்டும். சூரியன் வரும் பொழுது நம்ம எப்படி இருக்கணும்? எழுந்து சூரிய தரிசனம் பண்ணிட்டு சூரியனை பார்த்து விட்டு சூரியனை வணங்கி விட்டு நம்மளுடைய செயல்களை தொடங்க வேண்டும். இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க, சூரிய உதயத்துக்கு பிறகுதான் தூங்க போறாங்க நிறைய பேர்.
சூரியன் மறைந்த உடனே தான் வேலையை ஆரம்பிக்கிறோம். பாதி நேரம் நம்ம எதற்கு நேரத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் லைட், அதாவது தேவையற்ற ஒளி கதிர்வீச்சுகளை தான் நம்ம கண்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். Computer screen or mobile screen. அப்போ இது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பைனியல் சுரப்பிகளை பிளாக் பண்ணும், கிளவுட் பண்ணும். அப்போ அது மறைத்து விட்டால் நமக்கு பைனியல் சுரப்பி சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன்கள், செரட்டோனின் என்கின்ற ஹார்மோன் நமக்கு உடல்ல சுரக்காமல் போகும். அப்ப இதற்கு என்ன மாற்று அப்படின்னு சொல்லும்போது சூரிய வழிபாடு. இதை உணர்ந்துதான் நமக்கு கொடுத்திருக்காங்க. நீங்க பாருங்க, நிறைய பேர் கண்ணில் மாஸ்க் போட்டு தூங்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்? இந்த சூரிய வழிபாடை மறந்ததுனாலதான். அப்போ இந்த பைனியல் சுரப்பி நன்றாக இயங்குவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது பாருங்க, ரெண்டு காரணம். ஒன்று சூரிய ஒளி, மற்றொன்று முழு இருட்டு. ரெண்டையும் மிஸ் பண்ணிடுறோம் மனுஷங்க வாழ்க்கையில. அப்போ இந்த 6 to 7 என்கின்ற நேரம் சூரியனை நம்ம வணங்க வேண்டிய நேரம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து வாரத்தின் முதல் நாள். இப்ப நமக்கு என்ன பழக்கம் ஆயிருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. ஞாயிற்றுக்கிழமைமா, அம்மா இன்னைக்கு சண்டேமா, லீவ்மா, எழுப்பாதம்மா. என்ன பாரம்பரியத்தை நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம்னு ஒரு நிமிஷம் சிந்தித்து பார்க்கலாம். அதே போல பாருங்க, பல இல்லங்களில் ஞாயிற்றுக்கிழமை என்றால் அன்றைக்கு அசைவ உணவுகள், அன்னைக்கு தான் சமைக்க முடியும், அன்னைக்கு தான் அசைவ உணவுகள் சாப்பிட முடியும், இப்படி சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா உண்மையா நமது சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா, அசைவ உணவு சாப்பிடுவர்களாக இருந்தாலுமே ஞாயிற்றுக்கிழமைகளில் அதை தவிர்ப்பது நல்லது என்பதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம்? எந்த அளவிற்கு நமது பாரம்பரியத்தை விட்டு விலகி போய் கொண்டிருக்கின்றோம்? அதனால் நாம் அனுபவிக்கக்கூடிய மன ரீதியான உடல் ரீதியான துன்பங்கள் என்ன? இன்னைக்கு வந்து பல பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, தோஷம் இருக்கு, இந்த தோஷம் அந்த தோஷம், இந்த கிரக தோஷம் அந்த கிரக தோஷம் என்று. ஆனால் சூரியனை வழிபடுபவர்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. இதை யோசித்து பாருங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது சூரிய வழிபாடு சௌரம் என்ற முறையில நமக்கு அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ முதலாவதாக நான் உங்களுக்கு இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு இது ஸ்லோகம் ஆதித்ய ஹிருதயத்துல இருந்து ஞாபகம் வருது. சூரியம் சுந்தர லோகநாதம் அமிர்தம் வேதாந்த சாரம் சிவம். ஸோ சூரியனே லோகத்தினுடைய, இந்த உலகத்தினுடைய அமிர்தமாகவும் லோகத்தினுடைய நாதமாகவும் இருக்கின்றது. தட் நாத்தம் என்று சொல்லும் பொழுது அதுவே தலைமை ஆக இருக்கின்றது. அப்போ அந்த சூரிய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யப்படுவது மிக மிக சிறப்பு. தினசரியும் செய்ய வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை தவறவிடாமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல ஒரு சின்னதா ஒரு விஷயம் சொல்றேன். அடுத்த பதிவுல உங்களுக்கு ஒரு ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இப்ப என்ன பண்ணணும்னா, சூரியனை கண்களை நன்றாக திறந்து சூரியனை பார்க்க வேண்டும். இதுக்கு பேரு திராட்டகம் என்று சொல்றோம். கண்கள்ல சூரியனை பார்க்க வேண்டும். பார்த்துட்டு கண்கள் ரெண்டையும் மூடிக்கொண்டு அந்த சூரிய ஒளியை நம்ம உள்ள வாங்குறோம். மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டு சூரியனை பார்க்கிறோம், அந்த சூரிய ஒளியை நம்ம உள்ள வாங்குறோம். இதை போல ஒரு 3 நிமிடங்கள் செய்துவிட்டு அப்படியே அந்த சூரிய ஒளியில உட்கார்ந்து சூரிய பகவான் கூடிய ஒரு ஸ்தோத்திரங்களையோ ஏதோ ஒன்றை சொல்லி அந்த நாளை துவங்குவது என்பது மிக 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 முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல பார்த்தீர்கள் என்றால் இந்த சூரிய உதயத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூஜை தான் அக்னிஹோத்திரம் என்று சொல்லக்கூடிய. ஸோ வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இருப்பவர்கள் அக்னிஹோத்திரத்தை பழகி கொண்டு அதை உங்களுடைய வாழ்க்கை முறையில கொண்டு வந்தீர்கள் என்றால் இந்த சூரிய வழிபாடானது உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிகுந்த பயனை அளிக்கும். எல்லா விதமான கிரக தோஷங்களையும் நீக்கி உன்னதமான ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை. அப்ப நீங்க எதை மறந்து விட வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமையை மறந்து விட வேண்டாம். நமது பாரம்பரியத்திலே ஞாயிறு என்பது முதல் நாள். இப்போ இதுல இன்னொரு உண்மையும் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். சூரிய வழிபாட்டினாலே உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் நம்மால் தீர்த்து கொள்ள முடியும். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், துவாதச ஆதித்யா என்று சொல்வோம். 12 வகையான ஒளிக்கதிர் வீச்சுகள் சூரியனிலிருந்து வருகின்றது. இந்த 12 வகையான ஒளிக்கதிர் வீச்சுகளை 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒவ்வொரு தேவா சூரியனிலிருந்து வரக்கூடிய 12 தேவதைகளாக வகுத்திருக்கிறார்கள். அதுதான் துவாதச ஆதித்யா என்று சொல்லுகின்றோம். அப்போ இந்த மாதத்திற்குரிய தேவதையின் மந்திரத்தை சொல்வதன் மூலமாக அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் சீர்படுத்திக் கொள்ள முடியும். இதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆதித்யாவும் ஒவ்வொரு சூரிய கதிர்களினுடைய தேவர்களும் 12 தேவர்கள் சூரியனிலிருந்து வருது. சூரிய கலை 12 என்று சொல்கின்றோம். அப்போ இந்த 12 பேரும் ஒவ்வொரு மாதத்தோட மட்டும் தொடர்பில்லை, ஒவ்வொரு ராசியோடும் தொடர்புடையவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ உங்கள் ராசிக்குரிய சூரிய தேவன் யார் என்பதை தெரிந்து கொண்டு அந்த ராசிக்குரிய சூரிய தேவனை வழிபடுவதினாலே நிச்சயமாக பிறவியினால் உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், அதாவது கர்ம வினைகள் தீர்க்கப்படும். இத்தனை விஷயங்கள் சூரிய வழிபாட்டிலே அடங்கி இருக்கின்றது. ஸோ இதை உணர்ந்து கொண்டு அறிந்து பயன்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீமாத்ரே நம.